Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So வாங்க 2 days என் தங்கச்சி வீடு vlog பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் 2 டேஸாக நான் அங்கே தான் இருந்தேன். தங்கச்சி வீடுன்னு சொல்லி வேறு ஒரு வீடு நான் இதுக்கு முன்னாடி vlogsல அண்ட் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இப்போ அவங்க அங்கே இல்லை. ஆக்சுவலி முன்னாடி மடிப்பாக்கம்ல இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப தூரம் அண்ணா நகர் தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வீடு மாறி போய் ஆல்மோஸ்ட் 1 மந்த்துக்கு மேலே ஆச்சு. எனக்கு வந்து போகவே முடியல. Because நான் சென்னையில் இருக்கும்போது அவ ட்ரிச்சி போயிட்டா. அவ ட்ரிச்சியில் இருக்கும்போது ஐ மீன் நான் ட்ரிச்சி போகும்போது அவள் சென்னையில் இருந்தா. அந்த மாதிரி மாறி மாறி இருந்தனால போகவே முடியல. ஸோ இந்த டைமில் போயிட்டு வந்துடலாம், because அஸ்வந்துக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்புனேன். ஸோ அதோட vlog வீடு வந்து ஓரளவு நான் கவர் பண்ணியிருந்தேன். வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பயங்கர வென்டிலேஷன். ஸோ இது வந்து ஒரு ரூம், இது வந்து ஒரு சின்ன ரூமு, ஒர்க் ரூம். அங்கே தான் ஒர்க்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறதுனால இன்னமும் அது நிறைய ஆஃபீஸில் இருக்குது இல்லையா? ஸோ அதுக்காகவே ஒரு ரூம் நம்ம ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. அண்ட் இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். ஆக்சுவலி நான் இங்கேருந்து தான் ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கணும், பட் நான் எப்படியோ அங்கேருந்து எடுத்துட்டேன். Because குழந்தைங்க எல்லாம் நடுவில் ஓடிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. அண்ட் இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்த பிளாக்ல உள்ளது. மாங்காய் அவ்வளோ அழகழகாக தொங்குச்சு. தங்கச்சிகிட்ட கேட்டேன், கேட்டால் தருவாங்களா அப்படின்னு. அவங்க யாருக்கும் தர மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னா. ஸோ இதுதான் ஹாலு. பசங்கள்லாம் உட்காந்து மும்மரமாக டிவி பார்த்துட்ருக்காங்க. சஷ்வந்த், தங்கச்சி பொண்ணு ஷான்வி, இன்னொன்று பையன் யார் அப்படின்னா எங்கள் பெரியம்மா பையன், அதாவது வந்து அண்ணாவோட பையன். அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு நியர்பையாக இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்களும் வந்திருந்தாங்க. 3 பசங்களும் செம்ம ஆட்டம். அண்ட் எங்களுக்குமே ரொம்ப ஜாலியாக இருந்தது. அண்ணியும் வந்துட்டாங்க காலையிலேயே. ஸோ அண்ணியும் தங்கச்சியும் சேர்ந்து தான் வந்து சமைச்சாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே குழந்தைங்களோட சுற்றிட்டு அந்த மாதிரி தான் உட்காந்துருந்தேன். ஸோ சிக்கன் தான், சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு சிக்கன் 65 பண்ணியிருந்தாங்க. ஸோ சிக்கன் கிரேவி வந்து தங்கச்சியும் அண்ணியும் பண்ணியிருந்தாங்க. சிக்கன் 65 வந்து தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, பயங்கர சாஃப்டாக இருந்தது. ரொம்ப நேரம் ஆகி ஆறி போய் கூட அது பயங்கர சாஃப்டாக இருந்தது. நான் எதுவுமே இந்த இடத்துல பண்ணவே இல்லை. சும்மா நான் சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு அப்படியே வந்து ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். Because எப்போ பாரு நம்ம சமையலை தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம், அங்கே போய் நம்ம சமையலை சாப்பிட்ணுமா, வேண்டாம், வேறு யாராவது சமைச்சு தரட்டும் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து ஒரு பெட்ரூம். ஸோ இங்கே தான் வந்து ஏசியை போட்டு ஃபுல்லாக வந்து படுத்தே இருந்தேன் நான். ஸோ ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ 2 டேஸ் இருந்தேன் நான். போன அன்னைக்கு வந்து நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை, because நான் போகும்போதே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அண்ட் இது நெக்ஸ்ட் டே அன்னைக்கு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். அண்ட் வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஒரு 7, 7:30 போல். ஸோ நான் கிளம்பி போனேன் அப்படின்னா போகிற வழியிலேயே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னாங்க. அண்ட் கிச்சனில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து என்ன அப்படின்னா வந்து இந்த ஒரு பார்ட்டிஷன் மாதிரி இருக்கும்ல, கிச்சன்லேருந்து அப்படியே நம்ம ஹாலுக்கு எடுத்து கொடுக்கலாங்க பார்ப்பீங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஜாலியாக சிட் சாட் பண்ணிவிட்டு நான், தங்கச்சி, அண்ணி எல்லோரும் சிட் சாட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். சஷ்வந்த் கொஞ்சம் டல் ஆகிட்டாரு, ஐயோ வீட்டுக்கு போய் தனியாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தங்கச்சி பொண்ணுக்கு தெரியாது நாங்கள் கிளம்புறோன்னு, தெரிஞ்சால் அழுக ஆரம்பிச்சிருவா. ஸோ சும்மா பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம்னு சொன்னோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 டேஸ் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் போகும்போது இருக்குமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.